வீடு மற்றும் மனிதன் தொடர்பு, ஹவுஸ் அண்ட் ஹியூமன் கனெக்ஷன். வீடு என்பது மனிதனின் அடிப்படை தேவைகளில் ஒன்று. வீடு மனிதனுக்கு பாதுகாப்பு, ஆறுதல் மற்றும் குடும்ப வாழ்க்கை ஆகியவற்றை வழங்குகிறது. ஒன், பாதுகாப்பு, செக்யூரிட்டி. வீடு மழை, வெயில், புயல், விலங்குகள் போன்றவற்றிலிருந்து மனிதனை பாதுகாக்கிறது. தனியுரிமை, பிரைவசி அளிக்கிறது. இரண்டு, குடும்ப வாழ்வு, ஃபேமிலி லைஃப். குடும்பம் ஒன்றாக வாழ வீடு இன்றியமையாதது. பெற்றோர், மகன்கள், மகள்கள் ஒன்றாக வாழும் இடம். மூன்று, உணர்ச்சி பிணைப்பு, இமோஷனல் கனெக்ஷன். வீடு என்பது நினைவுகள், பாசம், பரிவு நிறைந்த இடம். பிறந்த இடம், வளர்ந்த இடம் என்ற உணர்வு மனிதனை வீட்டுடன் இணைக்கிறது. நான்கு, சமூக பிணைப்பு, சோஷியல் ஸ்டேட்டஸ். ஒரு நல்ல வீடு சமூக மதிப்பை உயர்த்துகிறது. திருமணம், விருந்தினர் வரவேற்பு போன்றவற்றிற்கு வீடு முக்கியமானது ஒன்று. ஐந்து, ஆன்மீக தொடர்பு, ஸ்பிரிச்சுவல் கனெக்ஷன். வீட்டில் தெய்வங்களுக்கான பூஜை அறை இருக்கும். குலதெய்வம், இல்லற தெய்வம் போன்றவற்றுடன் மனிதன் வீட்டை இணைக்கிறான். முடிவாக நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் என்றால், வீடு என்பது கான்கிரீட் சுவர்கள் மட்டுமல்ல, அது மனித உறவுகள், உணர்வுகள் மற்றும் பாதுகாப்பின் களம். வீடு இல்லாத மனிதன் வேரில்லாத மரம் போன்றவன். வீடு என்பது இதயம் நிறைந்த இடம். அது கற்களால் ஆனதாயினும் அதில் வாழ்வதால்தான் அது வீடாகிறது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.